இப்போ சீமான் ஒரு அரசியல் கூலிப்படை தான். அவன் அவன் அங்கே காசு வாங்கிட்டான், கடித்து கொதறணும் பெரியார், கொத்தி கொதறு அப்படின்னு. இப்போ பெரியாரியவாதிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஜனநாயக ரீதிக்கு போயிட்டாங்க. இந்த பழைய இதுலனா திமுகன்னா இப்போ கலைஞருக்கு முன்னாடி அந்த ஆரம்ப திமுகனா திமுக காரனை பார்த்தாலே எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடுவான். இப்போ அந்த நிலைமை இல்லை. ஒரே நாளில் ஒரே நொடியில் சீமானோட அரசியல் வாழ்க்கை முடியும். ஒரு நாள் அப்படின்னால ஒரு நாள் இந்த மண் என் கைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்கிறான்ல, அதே மாதிரி ஒரு நாள் இவன் பிரபாகரனை எதிர்த்து பேசலை அப்படின்னா, பிரபாகரன்லாம் ஒரு தலைவரான்னு இவன் சொல்லலை அப்படின்னா, நம்ம இந்த ஒரு சைடு மீசை எடுத்துன்னா மொட்டை அடித்து கழுத்தை கூட வெட்டிக்கிறோம். இல்லைம்மா, சீமான் எப்படின்னா ஒரு சுருக்கமாக சொல்லணுன்னா, இந்த பெருமைக்கு எதையோ திங்கிறாயன்ற கும்பல் ஒன்று இருக்குது. அதே மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தம்பிகள் உணர்வுபூர்வமாக பாசப்பூர்வமாக எப்படி வந்து ஈழத்துக்காகவோ இதுக்காகவோ பிரபாகரன் பின்பற்றுவர்களோ பின்பற்றாளர்களோ தமிழர்களோ தமிழ் தம்பிகளோ எவ்வளோ பாசமாக சீமான் மேலே இருந்தாங்களோ அவர்களே வந்து ரோட்டில் விட்டு அடிக்கிற காலம் இன்னொரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்தில் வரும். ஏன்னா இந்த பெரியார் விஷயத்தில் இந்த தகராறுக்கு பிறகு எண்பது சதவிகிதம் எண்பது சதவீதம் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் இவனுக்கு எதிராக மாறிட்டாங்க.
இப்போ இவ்வளோ நாள் அந்த பக்கம் இளைஞர்கள் கூட்டம் ஓரளவுக்கு இருந்தாங்க. அதெல்லாமே தாண்டி இப்போ நாத்தாக்கா காலியாகி அப்படியே தாவை காக்கு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாதிரி இதுலேருந்து குதிச்சு ஐயோ சாக்கடைக்குள்ள ஆறுன்னு நினச்சி போர்டு போட்டிருந்தாங்க, குதிச்ச சாக்கடை ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த சாக்கடையில் போய் குதிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆனாலும் கூட வந்து இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ நேரில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கிறாரு.
அவங்கள மூடணும் அப்படின்னா மொத்தமாக மூடணும்னா மூணு பேர்னாலும் வேணும்லம்மா, நாலு பேர் வேணும் தூக்கிட்டு போகிறதுக்கு, மூணு பேர் இவங்க இருக்காங்க, அது போக bussy anand ஒன்று நாலு. இவங்கெல்லாம் பேசி கணக்கெல்லாம் போடுவாங்க. எப்படி எப்படி செக்ரட்டரி கட்டுறோம், ஈசிஆரில் இடம் வாங்குகிறோம், கவர்மெண்ட் இடத்துல கட்டுறோம், கடலுக்கு மேலேயே அப்படியே vijay வீட்டுக்குள்ளேருந்து அப்படியே மேலே பாலத்து மேலே போய் கடல் மேலேயே செக்ரட்டரியேட்டு, அந்த காற்றுல எல்லா எம்எல்ஏக்கெல்லாம் கூட்டம் போடுவார் அப்படின்லாம் பிளான் போடுவாங்க. கடைசியில் வந்து கார்பரேஷனில் வந்து நீ இருக்கு கட்டின வீட்டுக்கு கதவுக்கு பெர்மிஷன் வாங்கினேன்னு இடிச்சிருவாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சீமான் ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பெரியாரை கடுமையாக விமர்சிச்சுட்டு இருந்தாரு. இடைத்தேர்தலும் அப்பவும் கூட நாங்கள் வந்து பெரியாரை விமர்சித்து ஈரோட்டு மண்ணிலே வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சு காட்டுறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினாங்க. ஆனால் டெபாசிட் கூட வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி இப்போ நேற்றும் கூட செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது நான் வந்து யார் எதிர்த்தாலும் வந்து நான் பெரியாரை பேசிக்கிட்டே தான் இருப்பேன், இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து இன்னும் வந்து நான் பெரியாரை விமர்சிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு புள்ளியில இப்போ அவர் நிற்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்ன அப்படின்னா, பணம் வாங்கியாச்சு, பேமெண்ட் வாங்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி அதை விட்டு வெளில வர முடியும்? அவங்க கொண்டுருவாங்க, புரியுதா? இப்போ கூலிப்படையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சீமான் ஒரு அரசியல் கூலிப்படை தான் அவன். எப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூலிப்படையில் ஒருத்தர் நம்ம எங்கள் ஊர்லலாம் மதுரையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் ஒன்றுத்துக்கு வழி இல்லாமல் இருப்பான். அவனுக்கு ஆயிரம் ரெண்டாயிரமே பெருசாக இருக்கும். பத்தாயிரரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு பெரிய ஆளை கொண்டவன்லாம் இருக்கான். வெறும் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு எயிட்டிஸில் எண்டில் நைன்டிஸ்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த கூலிப்படை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவனுக்கு கொள்கை பெரிய ஆள் அதெல்லாம் கிடையாது, ஆளை காம்பாங்க வந்தான்னு. அவன் இவனோட தராதரம், படிப்பா, படிச்சிருக்கானா படிக்கலையா, பெரிய ஆளா சின்ன ஆளா, பணக்காரனா ஏழையா, இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. இந்த வராம்பாரா வந்தான் பத்து ரூபா கொடுத்துட்டேன்றாங்க. அவன் போய் சரமாரியாக குத்தி கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவான். இந்த மாதிரியான ஒரு அரசியல் கூலிப்படையை சேர்ந்தவன் தான் சீமான். புரியுதா அவங்களுக்கு? அவன் அங்கே காசு வாங்கிட்டான், கடித்து கொதறணும் பெரியார், கொத்தி கொதறு அப்படின்னு. இப்போ பெரியாரியவாதிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஜனநாயக ரீதிக்கு போயிட்டாங்க. இந்த பழைய இதுலனா திமுகன்னா இப்போ கலைஞருக்கு முன்னாடி அந்த ஆரம்ப திமுகனா திமுக காரனை பார்த்தாலே எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடுவான். இப்போ அந்த நிலைமை இல்லை. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஓசிச்சோறுன்னு ஒரு கும்பல் இருக்குது. பெரியார் பேரை வச்சு தின்னுட்டு பெரியார் சொத்தை மட்டும் அனுபவித்து கொண்டு இது டிஸ்கவரி கார் வாங்கி ஓட்டுறது, இதெல்லாம் ஓட்டிகிட்டு இப்படி மேம்போக்கு அரசியல். சாயந்தர நேரத்தில் ஏசி ரூமில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா போவாங்க. போயிட்டு அப்படியே பேசிட்டு பெரியாருடைய கருத்துக்களை சொல்லிவிட்டு அப்படியே ஏசி காரில் ஏறி வீட்டுக்கு போயிடுற ஒரு கும்பல் இருக்கிறதுனால சீமானு குளிர் விட்டு போச்சு. ஏறி அடித்தா கூட எவனும் வரமாட்டான், சும்மா சோசியல் மீடியாவில் கத்துவாங்க, இதில் பண்ணுவாங்க அதில் பண்ணுவாங்களே தவிர நம்ம வந்து நம்மளை வந்து எதுவும் இது பண்ண மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, நம்ம மேலே வந்து நம்மளை ரொம்ப நெருக்கடிலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியம் சீமானுக்கு இப்போ இருக்கிறதுனால சீமான் தொடர்ந்து இதை செஞ்சுட்ருக்கு. ஆனால் வந்து என்னென்னா மக்கள் பொறுத்தளவுக்கு எப்படின்னா உண்மையிலே பெரியார் பால் அன்பு கொண்டவர்கள். அவர் வந்து கடவுளை வழிபடுபவர்களாக இருக்கலாம், வழிபடாதவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். அவர்களெல்லாம் மனசில் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏன்னா ஒரே நாளில் ஒரே நொடியில் சீமானோட அரசியல் வாழ்க்கை முடியும், ரைட்டா? அப்படி சில பேர் இருக்காங்க. அதாவது அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, பார்ப்பனியர்களை ஏன் கண்டிக்க வேண்டும் என்று எத்தனையோ பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர்கள் கேட்கச் செய்யும் அளவிற்கு அந்த பார்ப்பனியத்திற்கு சக்தி ஏற்பட்டு ப பட்டிருக்கிறது அல்லவா? பார்ப்பனியத்தை கண்டிக்கும் போது அனந்தாச்சாரிகள் கூட சும்மா இருப்பார், அவிநாசிக்காரர்கள் அல்லவா ஆத்திரப்படுகின்றனர் ஏன் அப்படின்னு கேட்பார். அப்போ அது பார்ப்பனியத்தை பின்பற்றும் ப பார்ப்பனர்கள் எல்லாரையும் நம்ம சொல்லலை, பிராமின்ஸை நம்ம சொல்லலை. பார்ப்பனியர்களை பற்றி பேசும்போது இவன் கொந்தளிக்கிறான் அப்படிங்கும்போது அவனுடைய சக்தி என்னன்னு பார்க்குறான். அதுதான் பணசக்தி, புரியுதா? பணநாயகம். அதுதான் சீமானுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்து இப்போ பேமெண்ட் நல்லா இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்ட்டாங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோடனே திருப்பி வருவான். டூ தௌ நான் ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு பேட்டியிலே சொல்லியிருக்கேன், இவன் ஆரம்பத்தில் முதல்ல பெரியாரை பற்றி பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் இதை செய்து கொண்டே தான் இருப்பான்.
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு சீமானுக்கு முடிவுரை எழுதப்படும் இப்படின்றது தான் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து இப்போ என்னென்னா அடிச்சு கிடிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக வந்துட்டான் நூறு பிடிச்ச மாதிரி. நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு நாள் அப்படின்னால ஒரு நாள் இந்த மண் என் கைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்கிறான்ல, அதே மாதிரி ஒரு நாள் இவன் பிரபாகரனை எதிர்த்து பேசலை அப்படின்னா, பிரபாகரன்லாம் ஒரு தலைவரான்னு இவன் சொல்லலை அப்படின்னா, நம்ம இந்த ஒரு சைடு மீசை எடுத்துக்கிட்டால் மொட்டை அடித்து கழுத்தை கூட வெட்டிக்கிடுவோம். அது விரைவில் நடக்கும். ஏன்னா இவன் வந்து பிரபாகரனுக்கான ஆள் கிடையாது. தலைவர் பிரபாகரனை இது பண்ணுற மாதிரியான ஆள் கிடையாது.
ஆனா அவருடைய பேரை வைத்து தானே இப்போ அரசியல்
பெரியார் பேரை வச்சு தான் அரசியல் பண்ண ஆரம்பத்தில். இப்போ என்ன பண்ணிட்டான், கடைசியில் வளைச்சி வந்துட்டானா மேட்ருக்கு. இப்போ அடுத்து கடைசியில் பிரபாகரனுக்கு வருவான். என்னையா பிரபாகரன் அப்படின்னு வருவானா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் அன்னைக்கு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க.
இப்போ வந்து சொல்றாரு, யார் எதிர்த்தாலும் வந்து யார் சொன்னாலும் யார் பெரியார் பக்கம் நின்னாலும் நான் பெரியாருக்கு எதிராக தான் நிற்பேன்.
ஆனால் கரெக்டாக பாயிண்ட்டுக்கு இப்போ இப்போ பிரபாகரனை எதிர்த்து நின்னாலும் நான் வந்து பெரியாரை எதிர்ப்பேன்றானா, அடுத்து பிரபாகரனை எதிர்ப்பான்.
இப்போ அப்படி சொல்லும் போதுமே வந்து என்னுடைய தம்பிகள் யாராவது பெரியாரை பின்பற்றுபவர்கள் இல்ல பெரியாரை ஏத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க போயிடலாம் வெளியில அப்படின்னு சொல்றாரு.
அதை தான் பிஜேபி கூட்டணி, இதைத்தாம்மா சொல்லிட்டு இருக்கேன், பிஜேபியோட கூட்டணி சேர போகிறான்னு நேரடியாகவே சேர்ந்துருவாம்மா. சேரும்போது என்ன சொல்லுவான்னா, என்ன தம்பி என்ன ஆச்சு பார்த்தியா, வாஜ்பாய் வாஜ்பாய் க கருணாநிதி என்ன சால்வை போடுறாரா இல்லையா, அத்வானி அவர் வீட்டுக்கு போனாரா இல்லையா, மோடி ஐயா வந்து போய் சந்திச்சாரா இல்லையா வீட்டில், ஆ அப்போ அவர்கள் வந்து பேசலாம், நம்ம பேசக்கூடாதா? நம் தமிழினத்திற்காக நம்ம போகிறோம் தம்பி, தமிழின விடுதலைக்காக இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருக்கார் மோடி ஐயா. அவர் செய்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் வலுவான அரசு இருக்குது. காங்கிரஸ்காரன் நமக்கு எதிரி, காங்கிரஸ் நம்ம இனத்தை அழித்தவன், ஒன்றரை லட்சம் பேரை கொன்னவன், அவங்க கூட போய் சேர சொல்லிட்டியா தம்பி? இல்லை இந்த கருணாநிதி சேரலையா தம்பி? திமுக இதோட பிஜேபியோட அதிமுக எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா எடப்பாடி பெரிய ஐயா வைக்கலையா கூட்டணி? என் ஓபிஎஸ் ஐயா போய் நிற்கலையா? எங்கள் ஐயா ராமதாஸ் மருத்துவர் அவர் போய் நிற்கலையா? மோடி ஐயா சந்திக்கலையா? அப்போ எல்லாரும் சந்திப்பாங்க, நான் சந்திக்கக்கூடாது தம்பி? நம்ம நான் லூசா தம்பி? நம்ம இன விடுதலைக்காக போகிறோம் தம்பி, போகிறோம். நான் போகிறேன், நேரடியாக ஆதரிக்கிறேன். என்ன புறவாசல் இல்லையா பிஜேபி வருது பிஜேபி வருதுன்ற, நான் நேரடியாக போகிறேன். என்னையா பண்ணிடுவேன் நீ? என் இன விடுதலைக்காக போகிறேன். ஈழத்தில் கூப்பிட்டு எல்லாத்தையும் பண்ணி தனி நாடு வாங்கி கொடுக்குறாருயா மோடி மோடி ஐயா. நான் அஞ்சு வருஷத்தில் அது நடக்கும். என் மீனவர்கள் எத்தனை பேர் சுட்டு கொண்டா இப்போ பாரு, சைலண்ட்டாக இருக்குது. யாராவது சுட்டுறானா? யார் வந்து? மோடி ஐயா வந்தான். அந்த மீனவர்கள் பிடிச்சி சிறையில் போடுறப்ப மோடி ஐயா பதவியை ஏற்க போகிறார் அப்படின்னோடனே ராஜபக்சே பயந்துக்கிட்டு விட்டானா இல்லையா தம்பி?
இப்படின்னு சொல்லி வடையை சுட்டி வளைச்சி பேசி கடைசியில் பிஜேபியில் பண்ணி கடைசியில் கூவத்தில் போய் குதிச்ச மாதிரி குதிச்சிருவான்.
இப்போ இப்படி சொல்லிருக்கிறாரு, இருக்கிறவங்க இருங்க, பெரியாரை ஏத்துக்கிறவங்க போங்கன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லும் போது அப்ப கட்சியில யாருமே இருக்க மாட்டாங்களே.
அதுதான்மா கொஞ்சம் கொஞ்சமாக கழிக்கிறாம்மா. அதுதான் அது அது கடைசியில் தான் நடக்கும்.
இல்ல அதை தான் அப்ப அவரும் விரும்புறாரா கட்சியில அவருடைய?
இல்லைம்மா, seeman எப்படின்னா ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த பெருமைக்கு எதையோ திங்கிறாயன்ற கும்பல் ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, ஒரு பையன் இருக்கும், ஒரே ஒரு பையனை பெற்று வளர்த்துருப்பாங்க. வளர்த்து ஒரு முறை தான் ஒரு மனிதன் பிறக்க போகிறான். அவன் ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறான். வளர்த்தான்னா அவன் அந்த குழந்தையும் நான் அந்த பையனும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு தான் ஒரு குடும்பத்தில் விரும்புவாங்க. இவங்க பெருமைக்கு திங்கிறவன், கண்டது திங்கிறவன் இருக்கான்ல, இவன் என்ன பண்ணுவான்னா, என் பையன் அமெரிக்காவில் இருக்கான்னு நான் சொல்லணும், விண்டோஸில் வேலை பார்க்குறான்னு சொல்லணும். இதுக்காக அவனை வளர்த்துருவாங்க. வளர்த்து இருபது வயசு வரைக்கும் அவனை படிக்க வச்சு அங்கே ஸ்கூல் அந்த ஸ்கூலில் சேர்த்து நைட்டு போய் படுத்திருந்து காலையில் அப்ளிகேஷன் வாங்கி எல்கேஜியில் சேர்த்து இப்படி வளர்த்துருவாங்கம்மா. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தோரு வயசு வரைக்கும் வளர்த்தோடனே அவன் வந்து அமெரிக்கா போயிடுவான். அப்போ இவங்க ஒரு அறுபது வயசு கொஞ்சம் திடகாத்திரமாக தான் இருப்பாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. என் பையன் என் பையன் யூஎஸில் இருக்கான், என்ன பண்ணலாம், ஐடி அது பெரிய கம்பெனி, அது சியாட்டலில் இருக்கா. பொண்ணு கூட ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணுறான் அவன். அந்த அவளும் அங்கே தான் சேரல. அவள் வந்து ஒரு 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 five thousand dollars ten thousand dollars வாங்கிட்டு இருக்கா. இவன் ஒரு டென் தௌசண்ட் டாலர்ஸ் வாங்கிட்டு இருக்கான். சொந்த வீடு வாங்கிட்டாங்க தெரியுமா சியாட்டிலில். இப்படின்னு பெருமைக்கு இந்த நாய்ங்க பேசிகிட்டே இருக்கும். என்ன என்ன கடைசியில் இது ரெண்டும் செத்து போனால் கூட அவன் வரமாட்டான். நீ இந்த பெருமையை யாருக்காக பேசுகிற? நீ காலை நீ பெத்த மகனை வளர்த்த மகனே நீ பார்க்க முடியாது. நீ செத்து போயிட்டேன்னா அவன் வரமாட்டானே. ஐஸ் பாக்ஸில் வச்சு மூணு நாள் கழித்து ஃப்ளைட்டில் டிக்கெட் கிடச்சா வருவான். அவனை அழுகு போன ஐஸ் போனத்தை கொண்டு வந்து புதைச்சிட்டு போவான். அது நீ கார்பரேஷன்காரனே புதைச்சிடுவானே, உனக்கு எதுக்கு மகன் அமெரிக்காவிலேருந்து வரணும்னு. இதே கதை தான் seeman கதை. seeman கட்சியை வளர்த்து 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 என்ன பண்ண பண்ணிட்டான்னா கைக்கூலியாக மாறிட்டான். மாறினதுக்கப்புறம் காசெல்லாம் வந்துடும், எல்லாம் வந்தோடனே கடைசியில் கட்சி காணாமல் போயிடும். அனாதையாக தாய் தந்தையர் கொண்டு ஆசிரமத்தில் சேர்த்து விடுவாங்க. வயசான காலத்தில் அவனுக்கு வந்து மாதம் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான் யூஎஸில். அவன் பொண்டாட்டி ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா வாங்குவான், ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்குவான். ஆனால் இவங்களை கொண்டு அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்ருவான். வேறு வழி கிடையாது. ஏன்னா இவங்க அங்கே போனால் குளிரில் சேர்த்து போயிடுவாங்க. ஏன்னா இவனோ அவனோட இவங்களும் வாழ முடியாது, இவங்களோட வந்து அவனும் வாழ முடியுமா? அம்மா அப்பா சாகிற வரைக்கும் நம்ம இங்கே இருந்துட்டு அப்புறம் அமெரிக்கா போனால் அவன் ஐம்பது வயசில் போனால் செருப்பால் வச்சு துரத்தி விட்டுருவான். ஸோ இந்த கதை தான் seeman கதை. இப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கடைசியில் என்ன பண்ணுவான்னா அனாதை ஆயிரும். அனாதாசிரமத்தில் கொண்டு சேர்த்து விட்ருவாங்க பிஜேபிக்காரன். இவன் பெரியார் இவன் இவன் ஏமாத்துக்காரன் தெரிஞ்ச தம்பிகளும் வெளியில் போயிடுவாங்க. கடைசியில் seeman வந்து வசதியான ஒரு அனாதாசிரமத்தில் இருக்கும். இப்போ இந்த தாம்பரம் பக்கத்துலலாம் கட்டி வச்சுருக்காங்க. ஸ்டார் ஸ்டைல் ஃபுட்டு, அவங்களுக்கு பாட்டு கேட்குறதுக்கு இது. நீங்கள் அனாதாசிரமம்னா பழைய இதில் வந்து எப்படின்னா மூணு வேளை சோறு போடுவாங்க. ஏதோ ஆசிரமத்தில் இருந்து சாமியை கும்பிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது. இப்போ உள்ள அனாதாசிரமம் அப்படி இல்லை. வெயிட்டாக காசு, மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு கேட்குற பிரேக்ஃபாஸ்ட் வந்துடும், அது வந்துடும், டீ வந்துடும், உங்களுக்கு டாக்டர் வந்து டெய்லி செக் செக் பண்ணுவாங்க. அப்படி தோட்டம் இருக்கும், வாக்கிங் போகலாம், இது போகலாம். இந்த மாதிரியான ஒரு வசதியான அனாதாசிரமத்தில் சீமான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் செட்டில் ஆயிரும், அவ்வளோதான். அந்தளவுக்கு பணம் சேர்ந்துருச்சு. அதனால் அரசியலில் சீமான் ஜீரோ முடிஞ்சு போச்சு. அந்த டைமில் தான் இவன் ஒளிஞ்சு போகிற டைமில் தான் ரோட்டில் விட்டு அடிப்பாங்க சீமானை. அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தம்பிகள் உணர்வுபூர்வமாக பாசப்பூர்வமாக எப்படி வந்து ஈழத்துக்காகவோ இதுக்காகவோ பிரபாகரன் பின்பற்றுபவர்களோ பின்பற்றாளர்களோ தமிழர்களோ தமிழ் தம்பிகளோ எவ்வளோ பாசமாக சீமான் மேலே இருந்தாங்களோ அவர்களே வந்து ரோட்டில் விட்டு அடிக்கிற காலம் இன்னும் ஒரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்தில் வரும்.
இப்போ நான் இப்படி பேசுறதெல்லாமே வந்து ஆரம்ப கட்டம் தான், இன்னும் நான் இவ்வளோ தீவிரமாக இந்த விஷயத்துல பேசுறேன்றாரு, இப்படிலாம் சொல்றாரு.
அதுதான் இவன் முடிஞ்சு
இன்னொரு பக்கம் இது மாதிரி நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறதுக்காக வழக்குகளும் இவர் மேல பதிவு செய்யப்பட்டுட்டே இருக்கு. கோர்ட்டு படி நாலு தடவை ஏறி இறங்குனாதான் இவருக்கு இது மாதிரியான விஷயங்களை வந்து பேசக்கூடாதுன்னு தெரியும் நீதிமன்றமே சொல்றாங்க.
அப்படின்னு நீதிமன்றமே கொண்டு வந்து எல்லாமே. ஆமாம், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லி தமிழில் ப ப சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு நல்லா இருக்கிற காலத்தில் நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் உங்களை எதுவுமே கெட்ட விஷயங்கள் அண்டாது. அப்படி ஜாலியாக போயிட்டுருக்கோம் அப்படி இப்படின்னு. அது எங்கே வரும்னா உங்களுக்கு கெட்ட காலம் வரும்போது, கெட்ட நேரம் வரும்போது என்ன ஆகும்னா எல்லாமே ஒன்றா வரும். அப்போ ஆளுக்கு ஒரு கள்ளத்தூக்கி போட்டு கிணத்துல போட்டு மூடி மூடிடுவாங்க. இதுதான் சீமானுடைய அரசியல் வாழ்க்கை. அதிகபட்சம் சீமான் வந்து இந்த எலெக்ஷன் வரைக்கும் தான், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் அதோட அவனை கதையை முடிச்சுடுவாங்க. ஏன்னா இந்த பெரியார் விஷயத்தில் இந்த தகராறுக்கு பிறகு எண்பது சதவிகிதம் எண்பது சதவீதம் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் இவனுக்கு எதிராக மாறிட்டாங்க. ரைட்டா? இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பெரியாரை பற்றி இழுத்ததுக்கும் இவனோட தொடர்புகள் அங்கே துண்டிக்கப்பட்டுருச்சு. இப்போ இங்கே உள்ள சில தீய சக்திகளோட சேர்ந்து இந்த லொக் லோக்கு அவன் தான் காசு வாங்கி கொடுத்து விட்டுருக்கான் டெல்லியில். இப்போ அவங்களும் முடிஞ்சிட்டாயின்னு வைங்களேன், எல்லாமே காலியாயிரும்.
இப்போ இவ்வளோ நாள் அந்த பக்கம் இளைஞர்கள் கூட்டம் ஓரளவுக்கு இருந்தாங்க, அதெல்லாமே தாண்டி இப்போ நாத்தாக்கா காலியாகி அப்படியே தாவை காக்கு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சென்னையில் ரெண்டு ஆறு இருக்குது. ஒன்று கூவம், இன்னொன்று என்னது மறந்துட்டீங்களா? அடையாறு. இப்போ என்னென்னா, இப்போ அடையாறில் குதித்தவன் திருப்பி வந்து இங்கேருந்து தப்பிச்சு போய் கூவத்தில் குதிக்கிற மாதிரி தான் கதை. இங்கேருந்து அங்கே போகிறது அது மாதிரி தான் இருக்குது. அடையாறு ஆறு பார்த்துருக்கீங்களா? சுத்தமாக அப்படியே கண்ணாடி மாதிரி தண்ணி இருக்கும், டென்மார்க்கில் இருக்க மாதிரி அப்படியா இருக்குது. இது வந்து நாற்றம் பயங்கரமாக இருக்கும், அது பயங்கர நாற்றமாக இருக்கும். மாதிரி இதுலேருந்து குதிச்சு ஐயோ சாக்கடைக்குள்ள ஆறுன்னு நினச்சி போர்டு போட்டிருந்தாங்க, குதிச்ச சாக்கடை ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த சாக்கடையில் போய் குதிக்கிற மாதிரி தான் இது.
ஆனாலும் கூட வந்து இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ நேரில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கிறாரு. இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வியூகத்தை இப்போல இருந்தே வந்து ரொம்ப வலுவா வந்து கட்டமைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்குது.
பேச்சுக்கள் போக தான் செய்யும். பிரசாந்த் கிஷோரோ ஒரு அனாதை ஆகிட்டான்.
அந்த இதில் வந்து பாரதி ராஜா ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு வசனம் இருக்கும், சப்பானின்னு கூப்பிட்டா வரமாட்டான், அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க சப்பானி. பிடிச்சிட்டு வந்தோடனே சொல்ல ரஜினி டைலாக் இருக்கும், அடித்தா ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதை பையன் உனக்கு அவ்வளோ திமிரா அப்படின்ற மாதிரி அரசியலில் ஒரு அனாதை பையனாக மாறின பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்போ இப்போ முதல் நாள் மோடிஜி கேட்பார், நம்ம பையன் நம்ம பையன்னு. இப்போ மோடிஜியும் கழட்டி விட்டாருன்றாங்க.
அவர் தான் ஐபாக்ல இருந்து இது பண்ணாலும் கூட இப்போ கட்சி ஆரம்பிச்சு அவர் அங்க எலெக்ஷன்ல தான் நிக்கிறாரு.
ஆமாம், கட்சியாகி லாஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டா. இப்போ சுயேட்சையாக இப்போ இப்போ ஒரு கட்சியை ஆரம்பித்து ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் வாங்கினான் இடைத்தேர்தலில். அதனால் பார்த்துட்டு பா இது நமக்கு செட் ஆகுமான்னு தெரில, அடுத்து மெயின் எலெக்ஷன் வருது, அது வரைக்கும் கொஞ்சம் காசு வேணும்ல செலவுக்கு. பிஜேபி தான் காசு கொடுக்குறாங்க, கொடுத்து தான் நிற்க வச்சாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு புதுமையான ஒரு, அதாவது லாலு ஓட்டையும் நிதிஷ்குமார் ஓட்டையும் உடைக்கிறதுக்கு தான் இவன் நிறுத்திறாங்க. புரியுதா உங்களுக்கு? பிஜேபி காசு கொடுத்து நிறுத்துது. இப்போ கொஞ்சம் செலவு காசு வேணுன்றதுக்காக இங்கே வந்துருப்பாங்க, இவங்க கூப்பிட்டுருப்பாங்க.
இல்ல, இங்க அவர் வரணும்னாலுமே ஆல்ரெடி இங்கேயே வந்து john arokiyasamy இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் இப்பதான் அங்க போய் சேர்ந்துருக்கிறாரு. ஸோ ஆல்ரெடி அங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்போ இன்னொருத்தர் இப்ப புதுசா ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி.
நீங்கள் லேசாக நீங்கள் அதுதான்மா, நீங்கள் வந்து லேசாக ஒழிச்சு கட்டினா பத்தாது, மொத்தமாக போட்டு மூடணும்னு விரும்புகிறாங்க. குழியில் போட்டு மூடுறதுன்னா மூணு பேர் நாள் வேணும்ல. யாரை கூப்பிட்டு வந்திருக்காங்களோ அவங்கள தான். அவங்கள மூடணும் அப்படின்னா மொத்தமாக மூடணும்னா மூணு பேர் நாள் வேணும்லம்மா, நாலு பேர் வேணும் தூக்கிட்டு போகிறதுக்கு. மூணு பேர் இவங்க இருக்காங்க, அது போக bussy anand ஒன்று நாலு. அந்த நாலு பேருக்கு நன்றின்ற மாதிரி நாலு பேரில் ஏற்கனவே bussy anand, அப்புறம் ஜானவராயசாமி ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேர் தூக்குனா அந்த இது கவுந்துரும், புரியுதா? அதனால் இன்னும் ரெண்டு பேருக்கு இப்போ பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று புஸ்ஸி ஆனந்துக்குனால நாலு பேர் தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த நாலு பேருக்கு நன்றின்னு பாட்டு பாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிஞ்சு போயிடும்.
ஏற்கனவே வந்து புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான் வந்து அங்க எல்லாத்தையுமே வந்து நிர்வாகம் பண்றாங்க. அவங்கள தாண்டி விஜய்க்கு எதுவும் போகாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தானே பொதுவாகவே எல்லா இடத்துலயும் வந்து.
அப்படின்னு யார் சொன்னா உங்களுக்கு? ஜான் ஆரோக்கியசாமிலாம் பாவமா, புஸ்ஸி ஆனந்தை தாண்டி தான் எதுவும் போகாது, ஜான் தாண்டி எதுவும் போகாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்க. மொத்தத்துக்கு வந்து இப்படியே புஸ்ஸி ஆனந்த் வந்து பயங்கரமான ஆள், அப்படி முழிச்சு முழிச்சு பார்த்துட்டே இருப்பாப்புல. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இப்படி ஒரு ஆளை நம்ம இந்த என்ன வரலாற்றில் குஜராத்லேயும் பார்த்ததில்ல, ராஜஸ்தான்லேயும் பார்த்ததில்ல, என்னை ஒரே கட்டமாக ஒழிச்சிட்டானடா அப்படின்ற மாதிரி அலறி அடித்து கொண்டு யார் பிரசாந்த் கிஷோர் ஓடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருபத்தாறுக்கு அப்புறம் மீதியாக இருந்தானே உருளைக்கட்டை மாதிரி வந்து நம்மளை இந்த மாதிரி பண்ணி விட்டான், இப்படி ஒரு சூடு வச்சு விட்டானேடா அப்படின்ற மாதிரி. புஸ்ஸி ஆனந்த் எப்படி ஆளுன்னா, கிராமத்துல எல்லாம் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டே இருக்கும்போது சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணால் இந்த இந்த சூடுக்கு மு முத்துன்னு ஒன்று இருக்கும். அப்போ கரகரன்னு தேய்ச்சி எவன் காலிலையா வச்சு விட்டு இவங்க ஏதோ சீரியஸாக பேசிகிட்டு இருப்பாங்க, வச்சு விட்டு ஓடி போயிரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்த் எப்படி சூடு வைக்காமல் இருக்க மாட்டாப்புல. யாருக்கு? பிரசாந்த் கிஷோருக்கு. அப்போ தான் இப்படி ஒரு ஆளெல்லாம் தமிழ்நாட்டில் தான் பிரசாந்த் கிஷோர் பார்க்கணும்.
அப்படின்ற வேலையை காட்டிடுவாங்க.
ஏற்கனவே வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து கட்சிக்குள்ள வரும்போதே வந்து எதையும் புஷியானந்த் தாண்டி இவர் வந்து ஓவர்டேக் பண்ணி போகாத அளவுக்கு பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. புஷியானந்த் தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனுடைய குருநாதர் தான் வந்து பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறப்போ ஒருவேளை ஆதவ் அர்ஜுனுக்கு இன்னும் கொஞ்சம் அங்கே அதிகமாக இல்லை நான் இங்கே உன்னை விட கொஞ்சம் மேலே இருக்கேன் அப்படிங்கிற இதை டோன் காட்டுறதுக்காக இல்லை அது மாதிரி ஏதாவது.
அப்படிலாம் இல்லைம்மா. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து வடிவேல் காமெடி மாதிரி தான். இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க அப்படின்ட்டு கடைசியில் செரு அவன் செருப்பை கழட்டி அவனை அடித்து சண்டை போட்டு அடித்து ஆட்டோவில் வச்சு மூஞ்சி முறை உடச்சி தூக்கி ஆட்டோவில் ஏற்றி விடுவாங்க பாருங்க. இதுதான் நடக்கும் ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். இப்போ வந்திருக்காங்கம்மா ஃப்ரெஷ்ஷாக. வடிவேல் அந்த காமெடியில் சூப்பராக நடிச்சிருப்பாப்புல. ரெண்டு பேர் வருவாங்க, அண்ணே வாங்கண்ணே உங்களை எவன் பாருங்க, இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து என் கூட இருந்திருந்தீங்கன்னா ஒரு பையன் என்னை தொட்டிருக்க மாட்டானாடா அப்படின்னு போகுது. நூறு மீட்ரு போகிறதுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டையை போட்டு இவன் செருப்பை கழட்டி இவனை அடிச்சு ஆட்டோவில் வச்சு கும்மு கும்முன்னு கும்மி வண்டி ஏற்றி விட்றேன். அதுதான் விஜய்க்கு நடக்க போகுது.
ரெண்டரை மணி நேரம் வந்து இவங்களுக்கான கான்வர்சேஷன் போச்சு. இருபத்தி ஆறில் வந்து எந்த அளவுக்கு தேர்தல் வியூகமெல்லாம் இருக்கணும், இங்கே தமிழ்நாட்டில் இப்போதைக்கான அரசியல் களம் எப்படி இருக்குது, சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து விவாதிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது.
அது எல்லாம் இப்போ ரெண்டரை மணி நேரம் போதுமா? இவ்வளோ தூரம் தமிழக அரசியலை ரெண்டரை மணி நேரத்தில் அலசி ஆறாயிரங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றும் வேண்டாம், vijay கூட பேட்டி கொடுக்க வேணாம், john arokiyasamy விட்டுருங்க, நம்ம ஊர் பையன் பாவம். பிரசாந்த் கிஷோரை உட்கார வச்சு இவரெல்லாம் இந்த தலைவரெல்லாம் யாருன்னு கேட்டு பாருங்கள், பெரியார் யாருன்னு கேளுங்க, அவனுக்கு தெரியுமான்னு பார்ப்பேன், அண்ணா யாருன்னு கேளுங்க, புரியுதா? சொல்லிட்டாப்புலன்னா என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஏ திமுகக்காக வேலையெல்லாம் பார்த்துருக்கிறாரு, அவருக்கு தெரியாமல் இருக்குமா?
திமுகவுக்கு வேலை பார்த்துருப்பார், பெரியார் அண்ணா பற்றி அவருக்கு தெரியாது இல்லை. இப்போ கேட்டிருக்காரு, அண்ணா ஊயிஸ் அண்ணா அவர் சிஎம்மா கொஞ்ச நாள் தானே இருந்தார் அப்படின்னு. புரியுதா? நீங்கள் நினைக்க திமுகவுக்கு வேலை பார்த்தா எல்லாம் தெரியுமா? தெரியாதுல்ல. அந்த மாதிரி தான்.
vijay வந்து இப்போ வந்துட்டா அப்படின்னா வந்து திமுக அதிமுக பக்கம் வந்து அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வாக்குகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு.
தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் vijay தான் இருப்பாப்புல. அப்புறம் வந்து அஞ்சு ஏழு பர்சன்ட் seeman, நோட்டா மூணு பர்சன்ட், அவ்வளோதான். அப்படிதான் பாருங்க, நீங்கள் எலெக்ஷன் அப்போ பாருங்கள்,
ஆனா முதல் தேர்தலையே வந்து அந்த அளவுக்கு வருமா?
பிறகு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாருங்கள், வந்து இப்போ ஆட்சியை பிடிச்சி அவர் தான் சிஎம் சிஎம்மாக இருப்பார், தனியாக வருவார். வந்து வீட்டிலேருந்து நே வீட்டிலேருந்து நேராக செக்ரட்டரியேட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு செக்ரட்டரியேட்டு ஈஸியாக இருக்குது மாற்றிடுவாங்க. கடற்கரை ஓரமாக மாற்றி அங்கேயே செட்டப் பண்ணிடுவாங்க, அவங்க வீட்டு பக்கத்துலேயே. ஏன்னா அவ்வளோ தூரம் வர முடியாதுன்றனால ஈசிஆர்லேயே ஒரு பில்டிங்கை கட்டி தவெக தலைமைச் செயலகம்னு போட்டு கவர்னராக இருந்தாலும் அங்கே தான் வரணும். ஈசிஆரில் வந்து தான் இப்போ துவக்கி வைக்கணுன்ற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் பிளான் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் உட்காந்து நேற்று தான் பேசியிருப்பாங்க ரெண்டரை மணி நேரம். நம்ம இங்கே நல்லா இருக்கே காற்று, ப பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பான். ஏன்னா அவன்லாம் பிறந்ததுலேருந்து அவனுக்கு விவரம் தெரிகிற வரையும் கடலை பார்த்துருக்க மாட்டான். பீகாரில் கடல் கிடையாது. அந்த பக்கம் அவன் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போனால் தான் கடல் வரும். எங்கே கொல்கத்தா தாண்டி போகணும். ஏன்னா அவங்க ஊரில் கடல் கிடையாது.
அப்போது இந்த ஈசிஆரை பார்த்தோன்னே ஆஃப் ஆயிடும். எப்படி நல்லா இருக்குது, இங்கே கூட செக்ரட்டரியேட் கட்டிடலாமே நீங்கள் அப்படின்னு. அந்த மாதிரி தான் அவங்க கதை. அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து ஏற்கனவே வந்து அதிமுகவோட தவெக வந்து கூட்டணி போக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருந்தது. அதிமுக வந்து ஓட் சீட்டு எத்தனை பிரித்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து என்னன்னா
நடக்காது நீங்களாக கணக்கு போடுறீங்களாம்மா?
இல்லை, இப்போ அதை தாண்டி வந்து தவெக தலைமையிலான கூட்டணியில யார் வேணா வரலாம், அதிமுக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியான இதெல்லாம் பேசுறாங்களே.
ஆமாம், வரலாம். அவங்களுக்கு என்னம்மா, அவங்க இப்போ இது பண்ணுறது அப்படி தானே இருக்கும், ரைட்டா? அதாவது இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாதாரண இயற்கையான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் நடக்கிறது எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பிள்ளைங்கள்லாம் காலேஜ் படிக்கும்போது கல்லூரி போய் சேருவாங்க. சேரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் இது பண்ணுவாங்க, அப்புறம் கட்டடிப்பாங்க, படம் பார்ப்பாங்க, ஜாலியாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒன்று கட்டினா ஷாருக்கான் சல்மான் கானை கட்டணும், இல்லைன்னா மிஸ் ஆச்சுன்னா vijay இல்லை அஜித் அப்படின்னு தான் பிளான் போடுவாங்க. பிளான் போட்டெல்லாம் போயிட்டுருக்கோம், அப்படியே பில்டப்பு பிலாலாம் போயிட்டே இருக்கும். கடைசியில் காலேஜ் முடிச்சோடனே அவங்க ஊரில் ஒருத்தன் டிராக்டர் கடை, ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சு அவன் லோக்கல் அவனுக்கு பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. ஒரு முப்பத்தஞ்சு வயசு கழிச்சு அந்த பிள்ளைங்கிட்ட பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நான் என்னமோ நினச்சேன், என் வாழ்க்கை கடைசியில் இந்த ஊரில் முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி. இது வந்து தொண்ணூறு சதவீத குடும்பத்தில் இப்படி தான் நடக்கும், புரியுதா? அந்த ஏஜ் அந்த இதில் அப்படி இப்படி பார்ப்பானாங்க, அப்புறம் அங்கே வாழ்க்கை வேறு மாதிரி மாறிடும். அப்படி சரி ரைட்டு, அந்த காமெடியில் வரல, ஐம்பது வயசு வரைக்கும் நீ நொங்கு நொந்து செத்து போயிடுவ அப்படின்னு. அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே அப்படின்னா அதே உனக்கு பழகிற மாதிரி இப்படி தான் இருப்பேன். இதே ஸ்டைல் தான் vijayக்கு. எல்லாம் பேசி கணக்கெல்லாம் போடுவாங்க. அப்படி இப்படி செக்ரட்டரி கட்டுறோம், ஈசிஆரில் இடம் வாங்குகிறோம், கவர்மெண்ட் இடத்துல கட்டுறோம், கடலுக்கு மேலேயே அப்படியே vijay வீட்டுக்குள்ளேருந்து அப்படியே மேலே பாலத்து மேலே போய் கடல் மேலேயே செக்ரட்டரியேட்டு, அந்த காற்றுல எல்லா எம்எல்ஏக்கள்லாம் கூட்டம் போடுவார். அப்புறம் அங்கேருந்தே ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி அந்த ப எந்த படம் குருவி படத்துலலாம் வரும், அந்த மாதிரியான பில்டிங்கை நம்ம கட்டுறோம், இது பண்ணுறோம், மக்களுக்கு இங்கேருந்தே நல்லது செய்கிறோம் ஏன்னா அப்படின்லாம் பிளான் போடுவாங்க. கடைசியில் வந்து கார்ப்பரேஷனில் வந்து நீ இருக்கு கட்டின வீட்டுக்கு கதவுக்கு பெர்மிஷன் வாங்கினேன்னு இடிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும் கடைசியில். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.